அனைவருக்கும் வணக்கம். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்த இந்த பதிவில் நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். என்னன்னா, ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பிஇ போகணும், ஒரு பிடெக் போகணும், பொறியியல் துறை சார்ந்த படிப்புகளை படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் சிவில், மெக்கானிக்கல், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இப்படியே போகிறத விட்டுட்டு அதில் வேறு என்ன படிப்புகள் இருக்குது, வேறு என்ன படித்தா நமக்கு நல்ல வே வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்து வேறு என்ன இருக்குது, உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரியான படிப்புகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, நாம் அறிஞ்ச பல்கலைக்கழகங்கள், நமக்கு நல்லா தெரிஞ்ச பல்கலைக்கழகங்கள், ஆனால் அந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய படிப்புகள் நமக்கு தெரியாது சில படிப்புகள். அதை பற்றி நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். குறிப்பாக வேளாண் பல்கலைக்கழகம், இன்னைக்கு கோயம்புத்தூரில் வேளாண் பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினம் மீன்வள பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் சென்னை மாதவரம் கால்நடை மருத்துவ அறிவியல் கழகம், இங்கெல்லாம் வந்து இது ஒரு மூணு. அண்ணாமலையில் வேளாண் பல்கலைக்கழகம், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அந்த வேளாண் துறை சார்ந்த படிப்புகள், இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரே ஒரு அப்ளிகேஷனில் போடுங்க, அப்ளிகேஷன் ஒரே ஒரு அப்ளிகேஷன் போடுங்க, இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய ப பாடப்பிரிவுகளில் நம்ம ஜாயின் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட். ஆனால் இந்த வேளாண் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய கால்நடை மருத்துவக் கல்லூரி ப ப படிப்பாக இருக்கட்டும், மீன்வள ப பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் கூடுதலாக நம்ம கடல்சார் பல்கலைக்கழகங்களை கூட இதில் சேர்த்துக்கலாம், இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டியை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுலேயும் சில அந்த மாதிரி படிப்புகள் இருக்குது. இப்போ வேளாண் பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அக்ரி சிறந்த முதல் படிப்பு, அதோட முடிஞ்சாது இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு மீன்வள கல்வி பார்த்தீங்கன்னா B B B bachelor of fisheries science, B F S அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷரிஸ் சயின்ஸ், அது முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வெட்டினரி சயின்ஸ்னாக்கா B V S C, bachelor of veterinary science, animal மருத்துவம், இது இப்படி முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான படிப்புகள் இல்லாமல் வேறு முக்கியமான, அதாவது இது வந்து அறிவியல் சார்ந்து இளங்கலை அறிவியலில் குறிப்பாக வந்து பிஎஸ்சியில் கொடுக்குற படிப்புகள். ஆனால் இதுலேயே வந்து பொறியியல் சார்ந்த படிப்புகள் இருக்குது. இப்போ வேளாண் துறையிலையும், அதுக்கப்புறம் மீன்வளத்துறையிலையும், கால்நடை மருத்துவ அறிவியல் துறையிலையும் சில பொறியியல் படிப்புகள் சேர்ந்த மாதிரி கால் அந்தந்த துறையும் பொறியியலும் கூட சேர்ந்த மாதிரியான படிப்புகள்லாம் இருக்குது. நல்ல வேலை வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய படிப்பு. இந்த மாதிரி படிப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்தா சீட் ரொம்ப குறைவான சீட்டு தான். அதாவது நான் சொல்கிறது இப்போ பொதுவாகவே நான் எந்த ஒரு கல்லூரியை பற்றி பேசினாலும் முதல்ல நம்ம பேச போகிறது அரசு கல்லூரிகளை பற்றி தான், அரசு இடங்களை பற்றி தான். அதுக்கப்புறம் தனியார் கேட்டால் பதில் சொல்லலாம், இல்லைனா வேண்டாம். இப்போ நான் சொல்கிறது அரசு கல்லூரிகளில், இந்த மாதிரியான அரசு கல்லூரிகளில் நீங்கள் இந்த துறை சார்ந்த படிப்புகளை எடுத்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அது என்னென்ன துறைகள் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ அது என்னென்ன பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பல்கலைக்கழகம். ரெண்டு வந்து வேளாண் பல்கலைக்கழகம், வேளாண் பல்கலைக்கழகம். மூணு வந்து மீன்வள பல்கலைக்கழகம், மீன்வள பல்கலைக்கழகம். நாலு அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட வேளாண் பிரிவு. இப்போ இந்த நாலு பல்கலை பல்கலைக்கழகத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மேஜரான படிப்புகளை தவிர்த்துட்டு இன்ஜினியரிங்லேயும் சில படிப்புகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடெக்கில் பிடெக் பிடெக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் ஒன்று. இப்போ ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங் ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங். மூணு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெக்னாலஜி ஃபுட் டெக்னாலஜி. நாலு வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி பயோடெக்னாலஜி. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டைரி டெக்னாலஜி டைரி டெக்னாலஜி. ஆறு பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி டெக்னாலஜி பவுல்ட்ரி டெக்னாலஜி. ஏழு பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ். அப்புறம் வந்து எட்டு வந்து ப அதாவது agriculture agriculture information technology agriculture information technology. இந்த படிப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த பல்கலைக்கழகங்களில் முக்கியமான படிப்பு. இப்போ வேளாண் பல்கலைக்கழகம்னா பிஎஸ்சி அக்ரி எல்லாருக்குமே தெரியும். கால்நடை மருத்துவ கல்லூரினா பிவிஎஸ்சி அதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு மீன்வள பல்கலைக்கழகம்னா எல்லாருக்குமே என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஃபிஷரிஸ் சயின்ஸ் தான் தெரியும். ஆனால் அது இல்லாமல் இந்த எல்லா பல்கலைக்கழகங்களையும் இந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது. இதெல்லாம் பிடெக்கில் இருக்குது. நல்ல படிப்புகள், குறைந்த இடங்கள் தான், ஒரு ஐம்பது அறுபது இடங்கள் தான் இருந்து ஒரு கல்லூரியில் இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் உடனடியாக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய படிப்புகள். குறிப்பாக இந்த டைரி டெக்னாலஜின்னு இருக்கு பாருங்க, பால் வளம் சார்ந்து, பால் பொருட்கள் சார்ந்து, பால் பால்ல இருந்து நம்ம என்னென்ன இது பண்ணலாமோ, பால் பயன்பாடு இருக்கிற வரைக்கும் இந்த துறைக்கு மவுசு என்றைக்குமே குறையாது. ஆவின் பால், இப்போ நிறைய பால் ப்ரைவேட் கம்பெனி, கவர்மெண்ட் கம்பெனி நிறைய இருக்குது. அந்த மாதிரி அந்த பாலில் வந்து என்னென்னலாம் இருக்கணும், பாலில் வந்து எவ்வளோ சத்துக்கள் இருக்கணும், ஒரு பாலை வந்து நம்ம எப்படி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பண்ணணும், அதை வந்து பால் பொருட்கள் வந்து மதிப்பு கூட்டி பால், அதாவது நம்ம பல்வேறு உணவுப் பொருட்களை எப்படி நம்ம தயாரிக்கிறோம், அதை எப்படி பத பதப்படுத்துகிறோம், இந்த மாதிரி பல பலவிதமான டெக்னிக்கலை சொல்லிக் கொடுக்குறது தான் வந்து டைரி டெக்னாலஜி. உலகம் முழுக்க வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி டெக்னாலஜி. பவுல்ட்ரி டெக்னாலஜின்றது என்னென்னா, இது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வந்து பவுல்ட்ரி டெக்னாலஜி, கோழி பண்ணை மற்றும் அது சார்ந்த தொழில்நுட்பம், அது இல்லாமல் அதுக்கு வரக்கூடிய வியாதிகளை பற்றியெல்லாம் விவ விவரமாக சொல்கிறது தான் அந்த பவுல்ட்ரி டெக்னாலஜி. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே ஆயிரத்தி நூறுக்கும் மேலே கோழி பண்ணைகள் இருக்குது. கோழி பண்ணைகள் மட்டுமே நான் சொல்கிறது. அது இல்லாமல் நிறைய விலங்குகள், அந்த மாதிரி பவு பவுல்ட்ரி டெக்னாலஜின்றது ரொம்ப அருமையான படிப்பு. படித்த உடனே ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சிக்கன் யூஸ் பண்ணாத ஃபேமிலியே கிடையாது. அதில் ஊசி போடுறோம், மருந்து போடுறோம், ஹார்மோன்ஸ் போடுறோம், ஹைப்ரிடாக அதை நம்ம த தயாரித்து தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இன்றைக்கி சிக்கன் சாப்பிடாத குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி அது உணவு உணவு சார்ந்து அந்த உணவு உற்பத்திக்கான அடிப்படைன்றதால இதுக்கான வேலை வாய்ப்புகள் என்றைக்குமே குறையாது. அதே மாதிரி பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் ரொம்ப அருமையான துறை. அது என்னென்னா, பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு துறை என்ன துறை அப்படின்னா, இப்போது ஒரு விலங்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீர் நீ அது எந்த விலங்காக இருந்தாலும் சரி, அந்த விலங்குகளுடைய பிளட் எடுத்து அந்த விலங்குகளுடைய செல்களில் ஆர்என்ஏ, டிஎன்ஏ அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதில் என்னென்ன மாற்றங்கள் வந்தால் எதிர்காலத்தில் அந்த அந்த என்ன நோய் வரும், இல்லை ஒருவேளை ஒரு நோய் வந்த ஒரு கோழியோட பிளட் எடுத்து கோழியோட இதை எடுத்து செக் பண்ணும்போது அது என்ன, எதனால் இந்த மாதிரி வந்தது, அது அந்த நோய் வர்றதுக்கான காரணம் என்ன, இல்லை ஒருவேளை இது எதிர்காலத்தில் என்னவா மாறும், அந்த மாதிரி வந்து அந்த தகவல்களை ஜீனில் டிஎன்ஏல இருக்கக்கூடிய தகவல்களை வந்து வச்சு நோய்க்கு என்ன காரணம், ஏன் வந்துச்சு, அது எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரியான பல தகவல்களை இன்ஃபர்மேட்டிக்ஸ், பயோ உயிரி தகவலியல், அதுதான் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ். இதுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த பயோ பிஎம், அதாவது பிடெக் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் மனுஷங்களுக்கும் நம்ம அதை வச்சுக்கலாம், விலங்குகளுக்கும் வச்சுக்கலாம். உயிரிகள், பயோனா உயிரிகள், எல்லா உயிரில் இருக்கக்கூடிய தகவல்களையும் நம்மளால் இதில் சே சேகரிக்க முடியும். அப்படி ஒரு அற்புதமான படிப்பு தான் bio informatics. Agri informatic information technology அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அக்ரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அது ஒரு கோர்ஸ். இப்போ இவ்வளோ இந்த கோர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான கோர்ஸுகளை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நல்ல எதிர்காலத்தோட மட்டும் இல்லை, உடனடியான வேலை வாய்ப்பு, குறிப்பாக poultry technology, dairy technology, food technology, அதெல்லாம் ரொம்ப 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 நல்ல ஒரு அருமையான படிப்பாக இருக்கும். தைரியமாக சூஸ் பண்ணி படிக்கலாம். கவர்மெண்ட்டில் கிடைச்சா ரொம்ப கல்வி கட்டணம் குறைவு. அதுவும் குறிப்பாக கிராமப்புறத்துலேருந்து போகக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு நல்ல வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. நல்ல அரசு சலுகைகள் இருக்குது. அழகாக படிக்கலாம், லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகலாம். நிச்சயமாக நிறைய தகவல்களை இன்னும் நான் உங்களுக்கு வந்து சே சேர்த்துக்கிட்டே இருக்கிறேன். பாருங்கள், உங்களுடைய நல்ல ஒரு பயனுள்ள தகவல்களெல்லாம் சேர்த்து வச்சு அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி.